Hi friends, எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? இந்த சமையல் சேனல் வழியாக உங்கள் எல்லாரையும் சந்திக்கிறதுல மிக்க மகிழ்ச்சிங்க. சிம்பிளான சமையல் எக்ஸலண்ட்டான டேஸ்ட்டில் வரணும்னா நம்ம சேனலை தொடர்ந்து பாருங்கள். உங்களோட கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் போஸ்ட் பண்ண மறக்காதீங்க. வாங்க கிச்சனுக்கு போகலாம், சுவையாக ஆரோக்கியமாக சமைக்கலாம். இப்போ நம்ம செய்ய போகிறது ஒரு சைட் டிஷ் ரெசிபி தாங்க. இந்த ரெசிபியை சப்பாத்தி, பூரி, தோசைக்கெல்லாம் தொட்டுக்கிட்டு சாப்பிட்லாம். இந்த டிஃபன் வகைகள் மட்டும் இல்லாமல் ஃப்ரைட் ரைஸ், புலாவுக்கும் இது சூப்பராக இருக்கும். கலந்த சாத வகைகள் எதெல்லாம் காரம் இல்லாமல் செய்கிறீங்களோ அந்த சாத வகைகளுக்கு இது ஒரு அட்டகாசமான காம்பினேஷனாக இருக்குங்க. இந்த அளவுகள் படி பக்குவம் மாறாமல் நீங்களும் உங்கள் வீட்டில் சமைங்க. ஒரு சூப்பரான உருளைக்கிழங்கு மசாலா ரெடி ஆகிடும். நீங்கள் இது வரைக்கும் டேஸ்ட் பண்ணாத அளவுக்கு இந்த உருளைக்கிழங்கு மசாலாவோட டேஸ்ட் இருக்குங்க. இப்போ உருளைக்கிழங்கு மசாலா எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம் வாங்க. இந்த ரெசிபி செய்யறதுக்கு முதல்ல ஒரு ப்ரெஷர் பேனில் 3/4 லிட்டர் அளவு தண்ணி சேர்த்து நல்லா கொதிக்க விட்டுருக்கேன். இதில் 1/2 கிலோ அளவுள்ள baby potato தண்ணியில் ஊற வச்சு நல்லா வாஷ் பண்ணி வடிகட்டி எடுத்து இதில் சேர்த்துடலாம். ஹை ஃப்ளேம்லேயே இருக்கட்டும். இந்த ரெசிபி பொறுத்த வரைக்கும் பேபி பொட்டேட்டோவில் செஞ்சால் டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். அது இல்லாதவங்க சாதாரணமாக கிடைக்கக்கூடிய பெரிய சைஸ் உருளைக்கிழங்குல கூட செஞ்சுக்கலாம். இப்போ இதில் 1/2 டேபிள் ஸ்பூன் அளவுள்ள கல்லுப்பு சேர்த்துட்டேன். சேர்த்து இது நல்லா கொதித்து வரும்பொழுது ப்ரெஷர் குக்கரோட மூடி போட்டு நம்ம மூடிடலாம். கேஸ்கட் கரெக்டாக ஃபிக்ஸ் பண்ணியிருக்கா அப்படிங்கிறத செக் பண்ணிவிடுங்க. இந்த நாப் வழியாக ஏர் ரிலீஸ் ஆகுதா அப்படிங்கிறத செக் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வெயிட் போடுங்க. நான் இன்றைக்கி 3 விசில் கொடுத்து சுவிட்ச் ஆஃப் பண்ண போகிறேன். அதுக்குள்ளேயே இன்னொரு ஒரு ஸ்டவ்வில் ஒரு அடி கனமாக இருக்க கடாய் வச்சுக்கோங்க. அதில் சின்ன துண்டு பெருங்காயம் சேர்த்துக்கலாம். நம்ம வறுக்கக்கூடிய பொருட்கள் எல்லாத்தையுமே லோ ஃப்ளேமில் வச்சு தான் நம்ம வறுக்க போகிறோம். இந்த உருளைக்கிழங்கு மசாலா செய்யறதுக்கு சில மசாலா பொருட்களை நம்ம வறுத்து அரைக்க போகிறோம். இப்படி வறுத்து அரைச்சி செய்யறதுனால இந்த மசாலாவோட டேஸ்ட்டு ரொம்ப நல்லா இருக்குங்க. இதில் 1/2 டேபிள் ஸ்பூன் அளவுள்ள மிளகு, 3/4 டேபிள் ஸ்பூன் அளவுள்ள சோம்பு, இது எல்லாமே சேர்க்கும்போது தீ நல்லா குறைவாக வச்சுக்கோங்க. 1/4 டேபிள் ஸ்பூன் அளவுள்ள சீரகம், இதெல்லாம் ஒன்று ஒன்றா சேர்த்துக்கிட்டே இருக்கிறோம். சேர்த்து கைவிடாமல் இது போல் நம்ம வறுத்தெடுக்கணும். இன்றைக்கி நம்ம அரைக்கக்கூடிய மசாலா கொஞ்சம் அதிகமாக இருக்கும். நீங்கள் தேவையான அளவு உருளைக்கிழங்குல சேர்த்துட்டு மீதியை ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா தேவைப்படும் போது யூஸ் பண்ணிக்கலாம். 2 டேபிள் ஸ்பூன் அளவுள்ள தனியா விதைகள், சில ஊர் பக்கம் கொத்தமல்லி விதைகள் அப்படின்னு நம்ம தமிழில் சொல்லுவோம். அந்த கொத்தமல்லி விதைகளை இதில் சேர்த்துடலாம். அதுக்கு அடுத்தது கிராம்பு, ஒரு 4 கிராம்பு சேர்த்துருக்கேன். உங்ககிட்ட இலை இருந்ததுன்னா கூட சேர்த்துக்கலாம், பிரிஞ்சி இலை. காரத்துக்கு மிளகாய், இந்த மிளகாய் பார்த்திங்கன்னா குண்டு மிளகாய், புது மிளகாய், நல்லா காரமாக இருக்கும். உங்களோட காரத்துக்கு ஏற்ற மாதிரி மிளகாய் நீங்கள் சேர்த்துக்கோங்க. நான் கிட்டத்தட்ட ஒரு 10 மிளகாய் சேர்த்துருப்பேன். மிளகாய் சேர்க்கும்பொழுது அந்த காம்பை கட் பண்ணி எடுத்துகிட்டு சேருங்க. காம்போடு சேர்த்து எப்பொழுதுமே சமைக்க வேணாம்.
நமக்கு வறுக்கும் பொழுது கொஞ்சம் கஷ்டமாகவும் இருக்கும். அதே சமயத்தில் சில பழைய மிளகாவாக இருந்ததுன்னா காம்பில் பூஞ்சைலாம் இருக்கும். அதனால் காம்பை எடுத்துகிட்டு சேர்த்துக்கோங்க. விதைகள் வெளியே வராமல் இருக்கட்டும். விதைகள் வெளியே வராமல் காம்பை உடச்சி எடுத்துக்கோங்க. விதைகள் வெளியே வந்துருச்சுன்னா அந்த விதைகள் இந்த கடாயில் அந்த சூட்டில் சீக்கிரமாகவே கருத்து போயிடும். அதனால் இது போல் சேர்த்து வறுத்து எடுத்துக்கலாம். மிளகாய் சேர்த்துட்டு அதில் அப்படியே நல்லா மொறுமொறுப்பாக ஆகணும். ஆனால் கலர் மாறக்கூடாது. அது வரைக்கும் நீங்கள் கைவிடாமல் நல்லா கலந்து கலந்து வறுத்துக்கோங்க. இப்போ இது ஒரு கரெக்டான பதத்தில் வந்துட்டுருக்கு. இது போல் சமயம் வரைக்கும் நம்ம கரெக்டாக வறுக்கணும். இது நல்லா ஆறட்டும். ஆறின பிறகு ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு நல்லா பவுடராக இதை நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். எப்படி சாம்பார் பொடியெல்லாம் நம்ம அரைப்போமோ அது போல் அரைச்சிக்கோங்க. ரொம்ப கொரகொரப்பாகவும் வேணாம், ரொம்ப மைய பவுடராகவும் அரைக்க வேணாம். இது போல் ஒரு பதத்தில் அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போது இதில் முக்கால் அளவுள்ள பவுடர் மட்டும்தான் நான் யூஸ் பண்ண போகிறேன். இந்த பொடி தயாராகிறதுக்குள்ளேயே இந்த பக்கம் உருளைக்கிழங்கு நல்லா வெந்துருச்சு. குக்கரில் ஏர் ரிலீஸ் ஆகிடுச்சா அப்படிங்கிறத செக் பண்ணிவிட்டு குக்கரில் இருக்க வெயிட்டை எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் மூடியை ஓப்பன் பண்ணுங்கள். இது பிகினர்ஸ்க்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். குக்கர் நம்ம திறக்கும் பொழுது இது போல் தான் திறக்கணும், இல்லைனா ஆவி கையிலலாம் அடிச்சிடும். இப்போ உருளைக்கிழங்கு நல்லா சாஃப்டாக வெந்திருக்கா அப்படிங்கிறத இது போல் ஒரு ஃபோர்க் இல்லை கத்தி இல்லை ஷார்ப்பாக இருக்க டூத்பிக் இது போல் ஏதாவது ஒன்று வச்சு குத்தி பார்த்தீங்கன்னா சாஃப்டாக உள்ளே இறங்கும். அது வச்சு உருளைக்கிழங்கு நல்லா வெந்துருச்சு அப்படிங்கிறத நீங்கள் கன்ஃபார்ம் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் ஓரளவு ஆறின பிறகு இது போல் தோலெல்லாம் எடுத்துகிட்டு ரெண்டு ரெண்டாக கட் பண்ணி வச்சுக்கோங்க. இதுலேயே கிழங்கு ரொம்ப சின்ன சின்னதாக இருக்கும். அந்த கிழங்கை முழுசு முழுசாகவே வச்சுக்கலாம். நம்ம உப்பு போட்டு வேக வைக்கிறதுனால கிழங்குல உள்ள வரைக்கும் உப்பு ஊறி இருக்கும். இப்போ நம்மளோட உருளைக்கிழங்கு ரெடி ஆயிடுச்சுங்க. இப்போ அடிகனமான பாத்திரம் வச்சுக்கோங்க. அது கடாயாவும் இருக்கலாம், இல்லை ப்ரெஷர் பேன் போல் நீங்கள் அடி கனமாக அகலமாக இருக்க ஒரு பாத்திரம் வச்சுக்கோங்க. அந்த பாத்திரம் வச்சுட்டு ஃபஸ்ட்டு எப்பொழுதுமே லோ ஃப்ளேமில் சூடேற விடுங்க. பாத்திரம் நல்லா சூடேறட்டும். சூடேறின பிறகு தாளிக்கிறதுக்கு தேவையான அளவு எண்ணெய் இதில் சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி கடலெண்ணெய் தான் சேர்க்குறேன். நீங்கள் உங்கள் விருப்பப்படி எந்த எண்ணெய் சமையலுக்கு பயன்படுத்துவீங்களோ அந்த எண்ணெய் சேர்த்துக்கோங்க. இது வறுவல் அப்படிங்கிறதுனால கொஞ்சம் கூடுதலாக தான் எண்ணெய் தேவைப்படும். நான் இதில் 3 டேபிள் ஸ்பூன் அளவு எண்ணெய் சேர்த்துட்டு அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கும் கொஞ்சம் குறைவாக கடுகு சேர்த்துருக்கேன். இது போல் இடித்த பூண்டு பற்கள் நல்லா தாராளமாக சேர்த்துக்கோங்க. அதுக்கு அடுத்தது ஒரு சின்ன வெங்காயத்துலேயே பாதி வெங்காயம் இது போல் கட் பண்ணி எடுத்து சேர்த்துட்டு 2 இனுக்கு கருவேப்பிலை இலைகளை உருவி இதில் எடுத்து சேர்த்துக்கலாம். பூண்டு தோலோட கூட நீங்கள் இடித்து சேர்த்துக்கலாம். ஆனால் குறைஞ்சது நம்ம எடுத்திருக்க உருளைக்கிழங்கோட அளவுக்கு 10 பல்லு பூண்டு சேர்த்துக்கிட்டிங்கன்னா நல்லா மணமாக இருக்கும். இது போல் அழகாக வதக்கி இதை எடுத்த பிறகு இதில் ஏற்கனவே நம்ம வேக வச்சு தோல் உரித்து கட் பண்ணி வச்சுருக்க உருளைக்கிழங்கை சேர்த்து வதக்கிக்கலாம்.
சேர்த்த உருளைக்கிழங்கு இது போல் எண்ணெயில் நல்லா வதக்கிக்கோங்க. இது போல் ஒவ்வொரு ஸ்டெப்பாக நம்ம செய்யும் பொழுது தான் நம்மளோட சமையல் நல்லா சுவையாக இருக்கும். நிறைய பேர் ரொம்ப லாங்காக இருக்குது, போர் அடிக்குது அப்படின்லாம் சொல்கிறீங்க. சுவையான சாப்பாடை தேடி போய் ஹோட்டலில் சாப்பிட்றோம். நம்ம வீட்டில் கொஞ்சம் டைம் ஸ்பெண்ட் பண்ணும்போது அதை விட சுவையாக சமைச்சு சாப்பிட முடியும். இப்போ தேவையான அளவு தூளுப்பு இதில் சேர்த்துக்கலாம். மஞ்சள் பொடி 1/4 டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாம். நம்ம அரைச்சி வச்சுருக்கோம் இல்லைங்களா அந்த மசாலா பொடி, அந்த மசாலா பொடியில் 3 டேபிள் ஸ்பூன் அளவு சேர்த்துக்கிட்டேன். மொத்தம் 4 டேபிள் ஸ்பூன் அளவு வந்துச்சு. அதற்கு பிறகு கலருக்காக காஷ்மீரி சில்லி பவுடர் 1/2 டேபிள் ஸ்பூன் அளவு சேர்க்கிறேன். இது முற்றிலுமாக ஆப்ஷன் தான். நீங்கள் விருப்பப்பட்டால் உங்கள் வீட்டில் இருந்ததுன்னா நீங்கள் காஷ்மீரி மிளகாய்த்தூள் சேர்த்துக்கோங்க. அது வீடியோவில் நல்லா பிரைட்டான கலர் நமக்கு கிடைக்கும் அப்படிங்கிறதுனால தான் சேர்த்துருக்கேன். நீங்கள் சேர்க்கணும் அப்படிங்கிற அவசியம் இல்லை. அப்படி இல்லை முழுசாக இருந்துச்சு அப்படின்னா வறுக்கும்பொழுது கூட 2 மிளகாய் சேர்த்துட்டு நீங்கள் வறுத்துக்கலாம். இப்போ இந்த மசாலா பொருள், இந்த உப்பு, இதனோட மசாலா சுவை எல்லாமே உருளைக்கிழங்குல ஊறணும் அப்படிங்கிறதுனால ஒரு 50 ml அளவுள்ள தண்ணி இதில் சேர்த்துக்கலாம். தண்ணியும் பார்த்திங்கன்னா ரூம் டெம்பரேச்சரில் இருக்கிறத விட கொஞ்சம் வெது வெதுப்பான தண்ணியோ இல்லை நல்லா கொதிச்சுட்டு இருக்க தண்ணியோ சேர்த்துக்கிட்டிங்கன்னா ரொம்பவே நல்லது. ஒரு சமையல் நம்ம செஞ்சுட்டே இருக்கிறோன்னும் போது நடுவில் நம்ம சேர்க்குற தண்ணி ரூம் டெம்பரேச்சரில் இல்லாமல் கொஞ்சம் சூடாக இருக்கக்கூடிய தண்ணியாக இருக்கட்டும். சேர்த்து நல்லா கலந்து விட்டுட்டு தட்டு போட்டு மூடி லோ ஃப்ளேம்லேயே இதை ஒரு 5லேருந்து 8 நிமிஷத்துக்கு வச்சுட்டேன். அதுக்கப்புறம் இப்படி ஓப்பன் பண்ணி பாருங்கள். இதுக்கப்புறம் நல்லா கலந்து விட்டுட்டு திரும்பவும் மூடி போட்டு வைக்கணும். இதே போல் நீங்கள் ஒரு 2-3 முறை திரும்ப திரும்ப செய்யும் பொழுது இந்த காரம், அதுக்கப்புறம் இந்த உப்பு எல்லாமே இந்த உருளைக்கிழங்குல நல்லா சூப்பராக ஊறி வரும். இது வறுவல் அப்படிங்கிறதுனால எண்ணெய் கொஞ்சம் கூடுதலாக தான் தேவைப்படும். நீங்கள் வீட்டில் சமைக்கிறீங்க அப்படின்ற பட்சத்தில் எண்ணெய் குறைவாக தான் சமைப்பீங்க அப்படின்னா கொஞ்சம் எண்ணெய் குறைவாக சேர்த்துக்கோங்க. நான் இதில் கொஞ்சம் எண்ணெய் சேர்த்து செய்யும் பொழுது தான் பார்க்குறதுக்கு அழகாகவும் இருக்கும். அதனால தான் நான் எண்ணெய் சேர்த்துருக்கேன். நிறைய பேர் எண்ணெய் காரம் எல்லாம் ரொம்ப அதிகமாக சேர்க்குறீங்க அப்படின்னு சொல்லுவாங்க. நீங்கள் உங்களோட டேஸ்ட்டுக்கு தகுந்த மாதிரி, அதாவது உப்போட அளவு, காரம், எண்ணெய் இதை நீங்கள் குறைச்சி சேர்த்துக்கோங்க. இப்போ நான் சேர்த்துருக்க இந்த அளவு பார்த்திங்கன்னா நல்லா சுள்ளுன்னு காரம் உரைக்கிற அளவுக்கு இருக்கும். அப்போ தான் சப்பாத்திக்கெல்லாம் நல்லா சூப்பராக இருக்கும் தொட்டு சாப்பிடும் பொழுது. இந்த அளவு வறுப்பட்டு வந்த பிறகு ஸ்டவ்வை சுவிட்ச் ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம வேறு ஒரு பவுலில் சேஞ்ச் பண்ணிக்கலாங்க. இப்படி செய்யக்கூடிய இந்த மசாலா உருளைக்கிழங்கு ஒரு அருமையான டேஸ்ட்டில் இருக்கும். இதே முறைப்படி நீங்களும் உங்கள் வீட்டில் இந்த மசாலாவை வறுத்து அரைச்சி சேர்த்து பாருங்கள். சுவை அப்படி ஒரு சுவையாக இருக்குங்க.
இந்த உருளைக்கிழங்கு நான் இன்றைக்கி ட்ரை ரோஸ்ட்டு தான் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு கொஞ்சம் நல்லா கிரேவியாக வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்ம 50 ml அளவு தண்ணி சேர்த்தோம் இல்லைங்களா, அதுக்கு பதிலாக 100 ml அளவு தண்ணி சேர்த்துக்கிட்டிங்கன்னா கொஞ்சம் லிக்விடாக கிடைக்கும். இந்த மசாலா எல்லாமே கொஞ்சம் நல்ல கிரேவியாக நமக்கு கிடைக்கும். நீங்கள் தொட்டு சாப்பிட்றதுக்கும் ஈஸியாக இருக்கும். அது உங்களோட விருப்பப்படி நீங்கள் தண்ணியோட அளவு சேர்த்துக்கோங்க. மற்றது எல்லாமே இந்த முறைப்படி நீங்கள் செய்யும் பொழுது டேஸ்ட்டு சூப்பராக வருங்க. இதே அளவுகளில் பக்குவம் மாறாமல் செய்யுங்க, டேஸ்ட் வேறு லெவலில் இருக்குங்க. இது போல் நல்ல நல்ல ரெசிபிஸ் தெரிஞ்சுக்கணுன்னா நம்ம சேனலை தொடர்ந்து பாருங்கள். சுவையாக சமைச்சு சாப்பிட்டுட்டு மகிழ்ச்சியாக வாழுங்க. சுவையாகவும் இருக்கணும், ஆரோக்கியமாகவும் இருக்கணும்னா நம்ம சேனலை பார்த்து சமைங்க. Thank you friends.